அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்வை மாற்றக்கூடிய மிக முக்கியமான பரிகாரத்தை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் போராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த ஏற்கனவே நிறைய அன்பர்கள் அவங்க வாழ்க்கையில இந்த பரிகாரங்களை செஞ்சு மிகப்பெரிய மாற்றத்தை கண்கூடாக பார்த்துருக்காங்க ஏற்கனவே அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மை இது கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் குரு பகவான் ராகு கேதுவால அதிகப்படியான பாதிப்புகளை சந்திச்ச தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த விஷயத்த கிரகநிலைகள் கொடுக்கலனா கூட பரவாயில்ல இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயமா கொடுக்குங்கிறது உண்மை ஏழரை சனி முடிஞ்சிருச்சா அப்படின்னே நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு ஏன்னா அந்த தாக்கம் இன்னும் கூட பெருசா குறையவே இல்லை பலவிதமான பிரச்சனைகள் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குங்கிறது தான் உண்மை குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து எதிரிகளையும் நோய் தாக்கத்தையும் அதிகமா கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் பொருளாதார ரீதியா நிறைய பிரச்சனை ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அங்கேயும் பிரச்சனை நண்பர்களால துரோகத்தை அனுபவிச்சிட்டு இருக்கீங்க வேலை கிடைக்காம நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறாங்க இன்னும் ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு தனுசு ராசி அன்பர்கள் சில பேருக்கு கல்யாணம் ஆகாம கஷ்டப்பட்டு இருக்காங்க ஒரு சில பேர் கல்யாணம் ஆகி வாழ்க்கை சிறப்பா இல்லாம அந்த வாழ்க்கைய ஏனோ தானோன்னு வாழறாங்க பாருங்க இதிலிருந்து ஒரு நிம்மதியான விடுதலையை தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கும் அதே மாதிரி அரசாங்க வேலை கிடைக்கணும்னு எதிர்பார்த்து தவிச்சிட்டு இருக்காங்க ஸ்டெப் எடுத்தும் அதில் சக்சஸ் இல்லை ஒரு நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எப்படின்னே தெரியாமல் இருக்கு இது மனநோயையும் சேர்த்தது லாஸ்ட் விஷயம் பொருளாதாரம் பணம் அப்படிங்கிறது பெயர் புகழ் மரியாதை அனைத்தையும் கெடுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த பரிகாரம் கண்டிப்பாக எல்லா விதமான பிரச்சனைகளையும் சுமூகமாக மாற்றும் இப்ப பரிகாரத்தை பார்க்கலாம் முதல்ல நீங்க பிறந்த தேதி அது ஆங்கில தேதி தமிழ் தேதியில் ஆங்கில தேதி உதாரணத்துக்கு நீங்கள் பத்தாம் தேதி பிறந்திருக்கீங்க அப்படின்னா அதே தேதி தேய்பிரையில எப்போ வருதுன்னு பாருங்க இந்த பரிகாரம் தேய்பிரையில செய்ய வேண்டிய பரிகாரம் உங்க பிறந்த தேதி ஆங்கில தேதி தேய்பிரையில வரும் தினத்தன்று ஏழு தீபம் ஏத்தணும் இந்த ஏழு தீபம் எதுக்காக ஏத்துறோம்னா குடும்பம் மனைவி சொத்து நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் திருமணமாகலை இந்த மாதிரியான பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னு இருக்கும் எந்த ஆலயமா இருந்தாலும் சரி அது சிவாலயமா இருக்கட்டும் முருகப்பெருமான ஆலயமா இருக்கட்டும் அம்மன் ஆலயமா இருக்கட்டும் இந்த ஆலயங்களில் எந்த ஆலயத்தில் வேணாலும் நீங்கள் இந்த ஏழு விளக்கு ஏற்றலாம் இது பிறந்த மாதமே தான் ஏற்றணுமா அப்படிலாம் கிடையாது நீங்க பிப்ரவரி மாதம் பிறந்திருக்கலாம் டிசம்பர் மாதத்துல ஏத்தலாமா அப்படின்னா தாராளமா ஏத்தலாம் எந்த மாதமா இருந்தாலும் சரி நீங்க தேதி தேய்பிரையில ஆங்கில தேதி வருதுன்னா அன்னைக்கு ஏழு தீபம் ஏற்றணும் அடுத்து இரண்டாவது விஷயம் நீங்க பிறந்த கிழமை தேய்பிரையில நீங்க பிறந்த கிழமை உதாரணத்துக்கு நீங்க இப்போ புதன்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்கன்னா தேய்ப்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு ஒன்பது தீபம் ஏற்றுங்க இந்த ஒன்பது தீபம் எதுக்காக ஏத்துறீங்கன்னா பண அதிகரிக்கணும் பொருளாதாரம் நல்லா இருக்கணும் கடன் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை தேவையில்லாத நபர்கள்கிட்ட சில கருத்து வேறுபாடுகள் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு இந்த ஒன்பது தீபத்தை ஏற்றணும் இதுவும் கோவிலில் மட்டும்தான் ஏற்றணும் வீட்டில் ஏற்றக்கூடாது கடைசி பௌர்ணமி அன்னைக்கு அது நீங்கள் பிறந்த மாதமா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது நீங்கள் இப்போ மார்ச் மாதம் பிறந்திருக்கீங்கன்னா மார்ச்ல வரக்கூடிய பௌர்ணமி அப்படி கிடையாது எந்த மாதத்துல வேணாலும் பரவாயில்ல பௌர்ணமி அன்னைக்கு இந்த தீபம் நீங்க ஏத்தணும் பௌர்ணமி தினத்துல இருபத்தோரு தீபம் ட்வெண்ட்டி ஒன் கவுண்டிங்ல தீபம் ஏத்தணும் இது கண்டிப்பா ஆர்டர் கிடையாது முதல்ல பிறந்த தேதி ஏழு தீபம் அடுத்து பிறந்த கிழமை ஒன்பது தீபம் அடுத்து பௌர்ணமி இருபத்தோரு தீபம் இப்படி ஆர்டர் கிடையாது மாதத்துல பௌர்ணமி வரும்போது என்ன ஃபர்ஸ்ட் வருதோ உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் பிறந்த கிழமை வருதுன்னா ஒன்பது தீபம் ஏற்றிடுங்க அடுத்த பௌர்ணமி வருதுன்னா இருபத்தோரு தீபம் ஏற்றிடுங்க அடுத்த பிறந்த தேதி வருதுன்னா ஏழு தீபம் ஏற்றிடுங்க இது மூணும் ஆர்டராக தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது ஆர்டர் மாற்றியும் பண்ணலாம் எது ஃபஸ்ட்டு வருதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் ஆனால் பிறந்த தேதியிலையும் பிறந்த கிழமையிலையும் ஏற்றக்கூடிய தீபங்களை நீங்கள் மாலை வேலையிலயோ அல்லது பகல் வேலையில கூட ஏத்திக்கலாம் தாராளமா ஆனா பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றக்கூடிய இருபத்தோரு தீபம் மட்டும் நிச்சயமா மாலை வேலை அல்லது இரவு வேலையில ஏத்துறது விசேஷம் பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பா இரவு நேரத்துல ஏற்றுங்க மாலை வேலை ஆப்ஷனல் தான் மாலை ஆறு மணிக்கு அப்புறமா பௌர்ணமி அன்னைக்கு இருபத்தோரு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த இருபத்தோரு தீபம் பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றும் போது தனுசு ராசி என்பர்கள் உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு ஏற்றும் பட்சத்தில் உங்கள் குலதெய்வ சாபம் நீங்கும் குடும்ப சாபம் தோஷம் அனைத்தும் நீங்கி ஜாதகம் பலம் பெற்று உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான அமைப்பு நிச்சயமா ஏற்படும் இந்த மூன்று தீபங்களையும் அதாவது பிறந்த தேதி பிறந்த கிழமை பௌர்ணமி இந்த மூன்று தீபங்களையும் ஏற்றுனா பலவிதமான நன்மைகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும் ஒரு சிலருக்கு நீங்க பிறந்த தேதியும் பிறந்த கிழமையும் சேர்ந்து வருதுன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு இப்போ நீங்க இரண்டாம் தேதி பிறந்திருக்கீங்க புதன்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு ஒரே நேரத்தில் ஒரே மாதத்துல அந்த பிறந்த தேதியும் கிழமையும் ஒரே நாளில் சேர்ந்து வந்துடுச்சு அப்படின்னா நீங்க ஒன்பது ப்ளஸ் ஏழு பதினோரு தீபம்னு ஏத்தாம இருபத்தோரு தீபமாக ஏற்றுங்க அப்ப டோட்டலாக உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு விலக்கு வர மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் தவறில்லை ஏன்னா பிறந்த தேதி கிழமை சேர்ந்து வர்றது இருபத்தோரு தீபம் ஏத்துறீங்க பௌர்ணமிக்கு ஒரு இருபத்தோரு தீபம் ஏத்துறீங்க இப்போ சேர்த்து நாற்பத்தி இரண்டுங்கிற கவுண்டிங் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு அனைத்து விதமான ஜாதக தோஷங்கள் தசாபுத்தி பிரச்சனைகள் கோச்சார பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி ஜாதகம் பலம் பெறுங்கிறது தான் உண்மை லாஸ்ட் விஷயம் தனுசு ராசி அன்பர்களுக்கு மயிலாடுதுறை மயூரநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க இந்த விளக்கு ஏத்துறதுங்கிறது கண்டிப்பா கோவில்ல தான் ஏத்தணும் வீட்டுல ஏத்தக்கூடாது முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்குண்டான பரிகாரத்தை நீங்களே செய்யறது உகந்தது இந்த மயூரநாதர் கோவில்ல நீங்க இந்த தீபம் ஏற்ற முயற்சிக்கிறீங்கிற பட்சத்துல அந்த பௌர்ணமி உங்களுக்கு பல வரப்பிரசாதமா இருக்கும் ஏன்னா நிறைய பேருக்கு எந்த கோவில்ல ஏத்துறது எந்த கடவுளை நினைச்சு விலக்கு ஏத்துறது அப்படிங்கிற கொஸ்டின் தனுசு ராசி அன்பர்கள் மயூரநாதர் கோவிலுக்கு போயிட்டு நீங்க இந்த தீபம் ஏத்தும் வழிமுறைய பின்பற்றினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாகவும் பெஸ்டாவும் இருக்கும் தீபம் ஏத்துறதுக்கு விளக்கு அகல் விளக்கா இருக்கிறது விசேஷம் அதே மாதிரி எண்ணெய் எந்த எண்ணெயில வேணாலும் நீங்க விளக்கேற்றலாம் எந்த திசை பார்த்து வேணாலும் விளக்கேற்றலாம் தெற்கு திசை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க தெற்கு திசை வேண்டாம் இந்த விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க ஒரு முறை செஞ்சுட்டு விட்டுடலாமான்னா அது உங்க விருப்பம் ஆனால் ஒவ்வொரு தேய்பிரையிலையும் வரக்கூடிய நீங்க பிறந்த கிழமையிலையும் ஏற்றலாம் பிறந்த தேதி எல்லாம் தேய்பிரையிலையும் வர்றது கஷ்டம்தான் வர வாய்ப்பு இல்லை ஆனால் பிறந்த கிழமை எல்லாம் தேய்பிரையிலையுமே வரும் பௌர்ணமி ஒவ்வொரு மாதமும் வரும் கண்டினியூஸா ஃபாலோ பண்ணி பாருங்க உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றம் நிகழ்துங்கிறத கண் கூட நீங்க பாப்பீங்க இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க மத்தவங்க பயன் பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்